இருந்த பகுதிகளிலே புனித சவேரியார் பணி செய்து கொண்டிருந்த காலத்தில் உள்நாட்டில் மறைபரப்பை பணியை சேசு சபையினர் எடுத்து மதுரை மிஷனை உண்டாக்கி, அந்த மதுரை மிஷனிலிருந்து 1664ஆம் ஆண்டிலிருந்து காமநாயக்கன்பட்டிக்கு வர ஆரம்பித்தார்கள். பல இடங்களுக்கு சென்று கொண்டிருந்தவர்கள் 1684ஆம் ஆண்டு புனித ஜான் டி பிரிட்டோ, புனித அருளானந்தர், நமது சிவகங்கை மறைமாவட்டத்தில் இருக்கின்ற ஓரியூரிலே வேத சாட்சியாக மரித்த புனித அருளானந்தர் 1684ஆம் ஆண்டு இந்த மண்ணிற்கு வருகின்றார். ஓர் ஆண்டு இங்கு தங்கியிருந்து 1685ஆம் ஆண்டு காமநாயக்கன்பட்டியை தனி பங்காக உருவாக்கி தந்தை சேவியர் பூர்ஜீஸ் என்பவரிடம் ஒப்படைத்துவிட்டு மீண்டும் மதுரைக்கு செல்லுகின்றார். இவ்வாறாக காமநாயக்கன்பட்டியினுடைய நம்பிக்கை 400 ஆண்டுகளை தாண்டி வேரூன்றி பல கிளைகளை தந்து கனிகளை கொடுத்து இன்றும் கனி கொடுக்கும் மரமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் பார்ப்போமே என்றால் பலர் பலர் இங்கு வந்து பணி செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி, தமிழிலே வீரமா முனிவர் என்று அழைக்கப்பட்ட அருள் தந்தை 1711ஆம் ஆண்டு காமநாயக்கன்பட்டிக்கு வருகிறார். வந்தவர் அப்போது பங்கு தந்தையாக இருந்த தந்தை நோயல் என்பவருக்கு உதவி பங்கு தந்தையாக 2 ஆண்டுகள் பணியாற்றுகின்றார். இந்த 2 ஆண்டுகள் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்ற வேளையில் தமிழை கற்றுக்கொண்டு பல இடங்களுக்கு செல்லுகின்றார். கயத்தாறு செல்லுகின்றார், ஆண்டிப்பட்டி செல்லுகின்றார். இவ்வாறாக நமது மறைமாவட்டத்தில் பல இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றார். 2 ஆண்டுகள் கழித்து, அதாவது 1713ஆம் ஆண்டு வீரமாமுனிவர் இந்த பங்கிலே பங்கு தந்தையாக அமர்த்தப்படுகின்றார். 3 ஆண்டுகள் 1716ஆம் ஆண்டு வரை பங்கு தந்தையாக பணிபுரிகின்றார். பங்கு தந்தையாக இருக்கின்ற போதுதான் தமிழ் கலாச்சாரத்தை உள்வாங்கி, எப்படி நாம் பவனியை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக பல கலாச்சார பண்பாடுகளை நாம் கண்டுகளித்தோமோ, இவைகளெல்லாம் 1713, 16 ஆண்டுகளில் வீரமாமுனிவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒன்றாக இருக்கின்றது. நமது விசுவாசம், நம்பிக்கை வளர வேண்டும் என்றால் நம்பிக்கை கலாச்சாரத்திற்குள் நுழைய வேண்டும், மக்களின் வாழ்வாக மாற வேண்டும் என்று எண்ணி பலவிதமான செயல்பாடுகளை அவர் நமது வழிபாடுகளில் புகுத்தினார். அந்த பின்னணியில்தான் கொடிமரம் நடுதல், பந்தல்கால் நடுதல், தேர் திருவிழா, முளைப்பாரி, துவக்கம், that is carnival festival, கும்பிடு சேவை, தேங்காய் விளக்கு, தும்பா ஆகியவைகளை இவர் மக்களுக்கு கொடுத்து மக்கள் இவைகளிலே அந்த வழிபாட்டுகளை உள்புகுத்து கொண்டு வருகின்றார். இந்த செயல்பாடுகள் எல்லாம் 400 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இன்னமும் நமது காமநாயக்கன்பட்டியில் நாம் அனுசரித்து வருகிறோம் என்பதுதான் நமக்கு பெருமையாக இருக்கின்றது. திருவிழா காலத்திலே கொடிமரம் நடுதல் என்பது இன்றும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அழகாக இரண்டு தேரை வைத்து திருவிழா காலங்களிலே நமது தெருக்களிலே கொண்டு வருகின்றோம். முளைப்பாரி போடுகின்றோம், துவக்கத்தை கொண்டாடுகின்றோம், கும்பிடு சேவையை நாம் பின்பற்றுகின்றோம், தேங்காய் விளக்கு அழித்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றோம். அப்படி என்றால் 350 ஆண்டுகளுக்கு முன்னதாக வீரமாமுனிவர் தந்த அந்த கலாச்சார பண்பாடு நமது நம்பிக்கையில் எப்படி ஒன்றாக இணைந்து நமது இரத்தத்திலே ஊறி நம்மை நம்பிக்கையில் வளர்த்தெடுத்திருக்கிறது என்று நாம் எண்ணி பார்க்கின்ற போது நமக்கு பெருமையாக இருக்கின்றது. அந்த நம்பிக்கையிலே வளர்ந்த மக்கள் பலர் இங்கு இறை வார்த்தையை கொடுக்க பல மிஷனரிஸ் இங்கு வந்தார்கள். இங்கிருந்து பல பல இடங்களுக்கு நம்முடைய பிள்ளைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில் பார்க்கின்ற போது பெற்ற நம்பிக்கைக்கு நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்திருக்கின்றோம், அதில் வளர்ந்திருக்கின்றோம். அந்த வளர்ச்சியின் காரணமாக இன்று மகிழ்வோடு நமது ஆலயத்தை மைனர் பசிலிக்கா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயமாக உயர்த்தப்பட்டிருக்கின்ற திருத்தல பேராலய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற போது நம்பிக்கையோடு நாம் அவைகளை எண்ணி பார்க்கின்றோம். இந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் நமது ஆலயமானது திருத்தல பேராலயமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த மகிழ்ச்சியூட்டும் செய்தியை பாளை மறைமாவட்ட ஆயர் என்ற நிலையில் நான் உங்களுக்கு நமது திருவிழாவிலே ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இதே இடத்திலே தேரடி திருப்பலியில் உங்களுக்கு அறிவித்தேன். இந்த நாளிலே டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்த நாளில் அந்த விழாவை நாம் மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். இந்த மைனர் பசிலிக்கா திருத்தல பேராலயம் என்பது என்ன என்று சிந்தித்து பார்ப்போமே என்றால், பல வரலாற்று பின்னணிகளை முன்வைத்து, பல நம்பிக்கைக்குரிய செயல்களை முன்வைத்து நமது திருத்தந்தை அவர்கள் சில வரைமுறைகளுக்கு உட்பட்டு சில ஆலயங்களை திருத்தல பேராலயமாக அறிவிக்கின்றார். இந்த திருத்தல பேராலயமாக அறிவிக்கப்படும் பொழுது எல்லா ஆலயமுமே நம்பிக்கையின் மையமாக இருந்து கத்தோலிக்க திருஅவையினோடு இணைந்திருந்தாலும் இந்த திருத்தல பேராலயமானது விசேஷ விதமாக ரோமை கோவிலோடு இணைக்கப்படுகின்றது, திருத்தந்தையோடு ஒப்பற்ற உறவு கொண்டதாக இருக்கின்றது. இந்த பின்னணியில்தான் சில விழாக்கள், திருத்தந்தை கொண்டாடுகின்ற சில விழாக்கள் இந்த ஆலயத்திலும் கொண்டாடப்பட வேண்டும் என்று திரு அவை நமக்கு பணிக்கின்றது. இந்த பின்னணியில் நாம் பார்ப்போமே என்றால், நாம் ஆண்டு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற விழாவோடு இன்றிலிருந்து நாம் திருத்தூதர் புனித பேதுருவின் தலைமை பீட விழாவை பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதியும், புனிதர்கள் பேதுரு பவுல் திருத்தூதர் பெருவிழாவை ஜூன் 29ஆம் தேதியும், திருத்தந்தையின் தேர்வு நாள் அல்லது அவர் பொறுப்பேற்ற ஆண்டின் நாளையும் நாம் ஒவ்வொரு ஆண்டும் நமது இந்த திருத்தல பேராலயத்தில் கொண்டாட இருக்கின்றோம். அந்த நிலையில் பார்க்கின்ற போது திருத்தந்தையோடு இணைந்த ஒரு உறவு கொண்ட ஆலயமாக இது இருக்கின்றது. திருத்தந்தையோடு உறவு கொண்ட ஆலயமாக இருக்கிறது என்று சொல்லும்போது நமக்கு என்ன கிடைக்கிறது என்று பார்ப்போமே என்றால், விசேஷ விதமாக அருள் அடையாள அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கின்ற இடமாக மாறுகின்றது. ஆண்டிலே பல நாட்களிலே நாம் பிளீனரி இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பரிபூரண பலன் அல்லது நிறை பேறு பயனை இந்த திருத்தலத்தில், இந்த நாம் திருத்தலத்தில் கொண்டாடுகின்ற கொண்டாட்டத்தின் வழியாக பெற இருக்கின்றோம். சொல்ல போவோமே என்றால், இந்த நாளிலே குறிப்பாக திருத்தலம் ஆக அறிவிக்கப்பட்ட பொது விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளில் நாம் தகுந்த முறையில் இந்த திருப்பலியில் பங்கெடுத்து நாம் ஒப்புரவு அருள் சாதனத்தை கொண்டாடி தேவ நற்கருணை உட்கொண்டு திருத்தந்தைக்காக நாம் ஜெபித்து விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற ஜெபத்தையும் நம்பிக்கை அறிக்கையையும் நாம் சொல்லி ஜெபித்தோமே என்றால் நமக்கு பரிபூர்ண பலன் இன்று உண்டு. அதோடு மட்டுமல்ல, இந்த திருத்தலம் என்று திருத்தலமாக அறிவிக்கப்பட்டதோ அந்த நாளின் ஆண்டினை அந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கும் போது, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 18ஆம் தேதி இந்த ஆலயத்தில் நாம் பங்கெடுப்போமே என்றால், முறையாக நம்மையே தயாரித்து பங்கெடுப்போமே என்றால் நாம் நிறைவேறு பயனை அடைவோம். அதுபோக தல ஆயர், பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயர் ஆண்டுக்கு ஒரு நாளை குறித்து இந்த நாளில் மக்கள் இணைந்து வந்து ஜெபித்தால் பரிபூரண பலன் உண்டு என்று அந்த பலனை அறிவிக்கலாம். அதோடு மட்டுமல்ல, மக்கள் தாங்களாகவே தங்களது வசதிக்கு ஏற்ப ஆண்டுக்கு ஒரு நாள் அவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து ஜெபித்து நற்கருணை உட்கொண்டு ஒப்புரவு அருள் சாதனத்தை கொண்டாடி நற்கருணை உட்கொண்டு திருத்தந்தைக்காக ஜெபித்து அவர்கள் வேண்டுவார்கள் என்றால் அவர்கள் நிறைவேறு பயன் பரிபூரண பலனை அவர்கள் அடைகிறார்கள். இத்தகைய இறை அருளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயம் இன்று உயர்த்தப்படுகின்றது. இந்த அருளை நமக்கு கொடுத்த இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். 400 ஆண்டுகளாக கத்தோலிக்க நம்பிக்கையில் நிலைத்து நிற்கின்ற நாம் 400 ஆண்டுகள் என்று நாம் பெருமைப்படுவதோடு மட்டுமல்ல, வர இருக்கின்ற காலத்திலும் எப்படி நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய வாழ்வின் வழியாக அவர்களுடைய கொண்டாட்டங்களின் வழியாக நம்மை நம்பிக்கையில் உறுதிப்படுத்தினார்களோ அதுபோல நாமும் அடுத்த தலைமுறைக்கு இந்த நம்பிக்கை எடுத்துச் செல்ல வேண்டியது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பாக, கடமையாக இருக்கின்றது. அன்னை மரியாள் அவருடைய பாடலிலே பாடுவார், தலைமுறை தோறும் என்னை பேருடையாள் என்று போற்றுமே என்று அவர் பாடினார். ஆம், தலைமுறை தலைமுறையாக இந்த மண்ணிலே, இந்த புனித மண்ணிலே அவருடைய பேரை நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். அந்த பேரு வர இருக்கின்ற தலைமுறையும் போற்ற வேண்டும் என்றால் அது நம்முடைய நம்பிக்கை வாழ்வில், நம்முடைய அர்ப்பண வாழ்வில், நம்முடைய உள்ளார்ந்த கிறிஸ்துவ வாழ்வில் இருக்கின்றது. எனவே என் அன்பு மக்களே, இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற நன்மைகளுக்கு நன்றி கூறி அவருக்கு உகந்த நல்ல பிள்ளைகளாக வாழ இந்த திருப்பலியில் நாம் வேண்டுவோம். விசேஷ விதமாக இந்த நாளை கொண்டாடுவதற்கு கத்தோலிக்க திரு அவையினுடைய ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நாளிலே பல ஆயர்கள் நம்முடைய மத்தியில் வந்து நமக்காக ஜெபிக்க, நம்மை பாராட்ட வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நாளிலே இந்த திருப்பலியை தலைமையேற்று நடத்துகின்ற இந்திய ஆயர் பேரவையின் துணைத் தலைவரும் தமிழக ஆயர் பேரவையின் தலைவரும் சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயருமான ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் நமக்கு இன்று இந்த திருப்பலியை தலைமையேற்று நமக்கு நிறைவான அருளை பெற்றுக் கொடுக்க வந்திருக்கின்றார்கள். அதோடு இணைந்து பாண்டி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு பிரான்சிஸ் காலிஸ்ட் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேராயர்களோடு தமிழக ஆயர்கள் பலர் இங்கு வந்திருக்கின்றார்கள். கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் சூசை, செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் நீதிநாதன், போர்ட் பிளேயர் மறைமாவட்ட ஆயர் விசுவாசம் செல்வராஜ், சிவகங்கை மறைமாவட்ட புதிய ஆயர் லூர்து ஆனந்தம், சுல்தான்பேட் மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணிசாமி பீட்டர், மார்த்தாண்டம் மறைமாவட்ட ஆயர் மேதகு வின்சென்ட் மார் பவுலோஸ், திருச்சி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் சபரிமுத்து, உதகமண்டல ஆயர் மேதகு ஆயர் அருளப்பன் அமல்ராஜ், தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆயர் ஸ்டீபன் அந்தோணி, கோட்டாறு மறைமாவட்ட மேனாள் ஆயர் ஆயர் பீட்டர் ரெமிஜியூஸ், தூத்துக்குடி மறைமாவட்ட மேனாள் ஆயர் யுவான் அம்புரோஸ், சேலம் மறைமாவட்ட ஆயர் அருள் செல்வம் ராயப்பன், வேலூர் மறைமாவட்ட பரிபாலகர் பேரருள் திரு ஜான் ராபர்ட் இவர்கள் விசேஷ விதமாக நமக்கு ஜெபிக்க, நமக்கு அருளை கொடுக்க வந்திருக்கின்றார்கள். உங்கள் அனைவருடைய பேரிலும் மறைமாவட்ட பேரிலும் அவர்களை அன்போடு வருக வருக என்று நமது அழைப்பை அன்புடன் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அதோடு இணைந்து நமது மறைமாவட்ட குருக்கள் மட்டுமல்ல, பல மறைமாவட்டங்களில் இருந்து பல துறவற சபையிலிருந்து அருள் தந்தையர்கள் வந்திருக்கின்றார்கள், அருள் சகோதரிகள் வந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய பிரசன்னம் நமக்கு இன்னும் நம்பிக்கைக்கு உறுதியை கொடுக்கின்றது. கிறிஸ்துவ வாழ்வில் நம்பிக்கையில் யாரும் தனித்து விடப்படுவதில்லை, தனித்து இருக்கவும் முடியாது. நம்பிக்கையை தனியாக வாழ முடியாது, இணைந்துதான் வாழ முடியும். இந்த நிலையில் நாம் அனைவரும் இணைந்து வந்திருக்கின்றோம். நமது வாழ்வு கிறிஸ்துவில் இணைந்த ஒருங்கிணைந்த ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்ற வாழ்வாக அமைய இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். இதன் வழியாக ஆண்டவர் நமக்கு தொடர்ந்து ஆசிரை அளிக்கவும், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த திருத்தல பேராலயத்தின் அருளை நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆண்டும் அனுபவிக்கவும் வேண்டிய அருளை அன்னை மரியாளிடம் ஜெபிப்போம். அன்னை மரியாள் என்றும் நம்மோடு இருந்து நமக்கு பரிந்து பேசுவார். இப்போது இந்த திருப்பலியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை மயிலை பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மிடம் பகிர்வார்கள்.
சகோதரர் பேராயர் ஆயர் பெருமக்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, தல திருச்சபையை திறம்பட நடத்தி கொண்டு இத்தகைய அருமையான அருள் விழாவில் எங்களை அழைத்து அருளையும் இறை அன்பையும் பெற்று அதை உங்களுக்கு கொடுக்க எங்களை அழைத்த மேகதகு ஆயர் ஆண்டகை சபரிமுத்து ஆண்டனி சாமி அவர்களுக்கு ஆயர் பேரவையில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து ஆயர்களின் சார்பாகவும் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து துறவற சபையில் இருக்கின்ற இருபால் துறவியின் பெயராலும் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் இச்சமயத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயர் அவர்கள் அருமையாக கூறியபடி இந்த நாள் அருளின் நாளாக இருக்கின்றது. 400 வருடங்களுக்கு முன்பாக பெற்ற கிறிஸ்துவ விசுவாசத்தை நீங்கள் பேணி காத்து அதை முதிர்ச்சி அடைய செய்த காரணத்தினால் இந்த அருமையான திருத்தல பரலோக மாதா பேராலயமானது மைனர் பசிலிக்கா என்ற ஒரு உயரிய நிலைக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் உயர்த்தப்பட்டிருப்பதைக் கண்டு ஆயர்களாகிய நாங்கள், தமிழக கத்தோலிக்கர்களாகிய நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவனுக்கு நன்றி கூறும் சமயத்திலே உங்களையும் நான் பாராட்டுவது என்னுடைய கடமையாக இருக்கின்றது. 400 வருடங்களாக நீங்கள் பெற்ற அந்த விசுவாசத்தை பேணி காத்து வளர்த்து அதை பிறருக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியின் பணியின் மூலமாக அந்த விசுவாசத்தை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் முகங்களை பார்க்கும் பொழுது கிறிஸ்துவ விசுவாசத்தின் மகிழ்ச்சியில் நீங்கள் நிறைந்திருக்கின்றீர்கள் என்பதை நான் உணர முடிகின்றது. இச்சமயத்திலே நம்முடைய திருத்தந்தை எழுதிய அருமையான திருத்தூதுவ ஆவண மடல் கௌதேத்தே எத் எக்ஸுல்தாத்தே, மகிழ்ந்து பேரவை கொள்ளுங்கள் என்ற அருமையான மடலிலே எண் 7இலே இவ்வாறு கூறுவார். புனிதர்கள் என்றால் யார்? நம்முடைய தாய் தந்தையர், நம்முடைய பாட்டான் பாட்டி, நம்முடைய தாத்தா, அப்பாயி, அம்மாச்சி, அப்பு எல்லோருமே புனிதர்கள். ஏனெனில் அவர்கள் பெற்ற விசுவாசத்தை முடியாத அறியாத நிலையிலும் இறைவனுக்கு ஏற்ற வழியில் அதை நடத்தி தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து சென்ற காரணத்தினால் அவர்களே உண்மையான புனிதர்களாக இருக்கின்றார்கள். அத்தகைய புனிதர்களின் மக்களாக இருக்கின்ற நீங்கள் மகிழ்ச்சியில் பேருவகை என்று கொள்வது மிகவும் பொருத்தமானது, இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். ஆயர்களாகி நாங்கள் உங்கள் அனைவருக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்கின்றோம். உயர்நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கின்ற இந்த மைனர் பசிலிக்கா இனிவரும் நாட்களில் தங்களுடைய நம்பிக்கையை, விசுவாசத்தை உங்களுக்கு மட்டுமல்ல, இங்கு வருகின்ற அனைத்து மக்களுக்கும் எடுத்துக்காட்டான வாழ்க்கையை அமைப்பதின் மூலமாக தர வேண்டும் என்பதை திரு அவை விரும்புகின்றது. எனவே அன்புக்குரிய இந்த அருமையான வரலாற்று மிக்க 400 ஆண்டுகள் கிறிஸ்துவின் விசுவாசத்தை பேணி வளர்த்த காமநாயக்கன்பட்டி பங்கு மக்களாகிய நீங்கள் வளர்த்த விசுவாசத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சவாலாக அதிகமான கிறிஸ்துவுக்கு உழைக்கக்கூடிய தேவ அழைத்தலை இந்த வருடத்திலிருந்து அதிகப்படுத்துங்கள். உயர்நிலையில் இருக்கின்ற இந்த திருப்பேராலயம், இந்த மைனர் பெசிலிக்கா விசுவாசத்தை காட்ட வேண்டும் என்றால் இந்த பங்கிலிருந்து இன்னும் அதிகமான அருட்தந்தையர்கள், அருட்கன்னியர்கள், அருள் சகோதரிகள் வர வேண்டும். இதுதான் எங்களுடைய விருப்பம். இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அருமையான பரிசு மகிழ்ச்சி அடைவதற்கு மட்டுமல்ல, அந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கு. மகிழ்ந்து பேருவகை கொள்ளும் பொழுது பிறரோடு நீங்கள் அந்த மகிழ்ச்சியையும் அந்த அன்பினையும் அந்த விசுவாசத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியும். எனவே மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை நன்றி கூறி பாராட்டி, எல்லா வகையிலும் இறைவன் நமக்கு உறுதுணையாக இந்த 400 ஆண்டுகளாக பல வேத போதக குருக்களாலும் கன்னியர்களாலும் பொதுநிலையராலும் எழுப்பப்பட்ட இந்த பேராலயம் என்றுமே இறைவனுக்கு ஏற்ற உன்னத ஸ்தலமாக இருந்து அன்பினையும் அருளையும் தருகின்ற இடமாக இருக்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கள். அதன் மூலமாக நாம் கொண்டாடுகின்ற இந்த விழா பொருள் உள்ளதாக இருக்கும். அதுதான் ஆயர்களாகிய எங்களுடைய அன்பான கோரிக்கை. இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். இந்த உள்ள உணர்வோடு திருப்பலியை மகிழ்ச்சியில் நாம் பேருவகை கொண்டு கொண்டாடி இறைவனுக்கு நன்றி கூறி நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் பெறுவோம். இத்திருப்பலியானது இறைவனுக்கு ஏற்ற உன்னத பலியாக அமைய நமது குற்றம் குறைகளை ஏற்று இறைவனிடம் மன்னிப்பு கேட்போம்.
எப்போ ஏறணும் இங்கே? இது முடிஞ்சு 8 மணி 10 மணி ஆகும். அது வரைக்கும் அப்படியே இருக்குவா? எல்லாம் அவனை விட்டு ஏற அவன் பண்ண சொல்லுங்க, அழகா பண்ணிடலாம்.
ஏறணுமா?
ஒன்றும் யாரும் கேட்க மாட்டாங்க.
எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.